வணக்கம், welcome to break time. ஊர் ரெண்டு பட்டா கூத்தாடிக்கு கொண்டாடுறேன்னு சொல்லுவாங்க. அது மாதிரி பாமகவில் நடக்கிற அப்பா மகன் மோதல் வந்துட்டு மீடியாவுக்கு இப்போ சரியான தீனியாக போயிட்டுருக்கு. ஏடிஎம்கே டிஎம்கேவுக்கு அடுத்து ஒரு வலிமையான கட்சியாக இருந்த பாமக இப்போ உட்கட்சி பூசல்னால ரொம்ப பேர் டேமேஜ் ஆகிட்டே வருது. அப்பா மகன் சண்டை எல்லா இடத்துலையும் இருக்கிறது தான். அதை வெளிப்படையாக இவர் வந்து ராமதாஸ் பேசுகிறது அன்புமணியுடைய வளர்ச்சிக்கு பெரிய பாதிப்பாக இருக்கும் போல இருக்குது. என்ன தான் இருந்தாலும் இவர் அப்பா பேச்சை கேட்டு நடக்கிறது நல்லது தான். எப்படி இருந்தாலும் அவருக்கு வயசாகிடுச்சு, கடைசி காலத்தில் கட்சி அவர்கிட்ட தான் கொடுக்க போகிறாரு. அன்புமணி ஏன் இப்படி அவசரப்படுறாருன்னு தெரியல. வயசாகிட்டா வீட்டில் பெரியவங்களை ஒதுக்கி வைக்கிற மாதிரி இவரை ஒதுக்க ஆரம்பித்ததும் மனக்குமுறல்லாம் இவருக்கு வெளில வந்துச்சுன்னு நினைக்கிறேன். இதுக்கு மேலேயும் நம்ம சொல்லாமல் இருந்தால் நமக்கு ஏதாவது ஆகிடுமோங்கிற பயத்தில் எல்லாத்தையும் வெளில சொல்கிறாரோ அப்படிங்கிற சந்தேகம் இருக்குது. கட்சி நிர்வாகிகளை ஒரு ஒருத்தராக இவர் நியமிக்கிறது, அதை தூக்கிட்டு கட்சி தலைவர் நான் தான் அப்படின்னு சொல்லி ராமதாஸ் ஐயா நிறு நியமிக்கிறது, மாற்றி மாற்றி இப்படியே போயிட்டுருக்குது. கவுண்டமணி செந்தில் காமெடி மாரி அவள் என்ன சோறு இல்லைன்னு சொல்கிறது, நான் சொல்கிறேன் வாடா அப்படிங்கிற மாதிரி இதில் லேட்டஸ்ட்டாக வந்துட்டு அன்புமணி ராமதாஸ் வந்து கட்சியில் நடக்கிற குழப்பத்துக்கு காரணம் டிஎம்கே தான், எங்களை எப்படியாவது அழிக்கணும்னு பார்க்குறாங்க அப்படின்னு சொல்லி ஒரு ஸ்டேட்மெண்ட்டை சொல்ல, அப்படியான்னு சொல்லி ராமதாஸ் அவர்களை கேட்க அப்பட்டமான பொய்ன்னு அவர் பல்ட்டி அடிக்க, பையனுக்கு எதிராக அப்பா இந்த அளவுக்கு பேசுவாங்களாங்கிறது இப்போ நடக்கிற சம்பவங்களை பார்த்து தான் தெரியுது. அதுவும் ஓப்பனாக வெளியில் பேசுகிறது எல்லாருக்குமே அதிர்ச்சியாக இருக்குது. ஒரு விதத்தில் எல்லாத்தையும் அமைதியாக கடந்து போகிற அன்புமணி ராமதாஸ் அந்த விஷயத்தில் பாராட்டலாம். பதிலுக்கு பதில் பேசாமல் அவர் பாட்டு பேசிட்டு போட்டோம் அப்படின்ட்டு கட்சி வேலையை பார்க்குறாரு. என்ன தான் இருந்தாலும் குடும்பத்தில் இருக்கிற பிரச்சனையை குடும்பத்துக்குள்ளேயே வச்சு பேசிட்டு வெளில வர்றது நல்லது. இப்படி மீடியாவுக்கு எல்லாத்தையும் வெளிச்சம் போட்டு காட்டிட்டு நாளைக்கு ஒன்று சேரும்போது அதெல்லாம் திருப்பி பார்க்கும்போது உங்களுக்கே அசிங்கமாக இருக்கும்.
உங்களுக்கு இந்த சேனல் பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks.